புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். சிந்தனை. இந்த நாட்களில் நாங்கள் இயேசுவின் மலைப்பொழிவை கேட்டு வருகின்றோம். மலைப்பொழிவின் பெரும்பாலான இயேசுவின் போதனைகள் மற்றவர்களுக்கு இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொடுக்க அழைத்து நிற்கின்றது. மேலும் இன்றைய வாசகத்தின் இறுதி பகுதியிலே மன்னியாமல் இருக்கிற போது ஏற்படும் விளைவுகளையும் இயேசு குறிப்பிடுகின்றார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற செபம் ஏழு வேண்டுதல்களை தன்னுள் கொண்டுள்ளது. அவற்றுள் ஒன்றே எங்களுக்கு எதிராக குற்றம் செய்துள்ளோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்பதாகும். இயேசு இந்த ஏழு வேண்டுதல்களையும் கற்பித்த பின், மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார் என்று மீண்டும் மன்னிப்பை பற்றி அழுத்தி சொல்லுகின்றார். மன்னிப்பு மீதான இயேசுவின் இந்த அழுத்தம் மன்னிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள எம்மை அழைக்கின்றது.
முதலிலே இயேசு நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று எளிதாக கற்பிக்கின்றார். ஆனால் பின்னர் நாங்கள் மற்றவரை மன்னிக்காவிடில் எங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்படா என்று தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இயேசுவின் இந்த படிப்பினை எமது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மற்றவர்களை மன்னிக்க உந்தி தள்ள வேண்டும். யாரை நாங்கள் மன்னிக்க வேண்டும்? மன்னிப்பு சில வேளைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. மன்னிக்க வேண்டும் என்ற எமது மனத்தின் செயலை எமது உணர்வுகள் வெளிக்கொணராத போது குழப்ப நிலை தோன்றுகின்றது. அதாவது மனம் மன்னிக்க வேண்டும் என்று நின்றாலும் எமது உணர்வுகள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றவையாக அமையும். ஆயினும் இந்த உணர்வுகள் நாம் மன்னிப்பதை தடை செய்யக்கூடாது. மனத்தின் முதல் செயல் மன்னிப்பாக இருக்க வேண்டும். இது ஒரு செபத்துடனான ஒரு தெரிவாகும். இந்த தெரிவின் மூலம் உமது பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அவற்றை நான் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்று மற்றவருக்கு சொல்கின்ற ஒரு செயலாகும். மன்னிப்பு என்பது எந்த பாவமும் செய்வதில்லை, செய்யவில்லை என்று நடிப்பது அல்ல. மாறாக ஒரு பா பாவமும் செய்யவில்லை என்று கூறினாலும் பின்பு மன்னிப்பு என்பது அவருக்கு தேவையில்லாத ஒன்றாகி விடுகின்றது. எனவே மன்னிப்பு சார்ந்த ஒவ்வொரு செயலும் பாவத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். செபம். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை நீர் மன்னித்துள்ளது போல நாங்களும் மற்றவருடைய பாவங்களை மன்னிக்க அருள் தாரும். ஆமென்.